ஹலோ கைஸ், நம்ம என்ன வீடியோ நீங்கள் பார்க்க போகிறோம். CHAMPION TROPHY squad வந்து ரீசெண்டாக இப்போ வந்து வெளியே வந்துச்சு 2 நாள் முன்னாடி என்னவோ. இப்போ வந்து இந்தியன் டீம் எப்போ கிளம்பி போக போகிறாங்க துபாய் அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்துருந்தாங்க அவளோட. அது வந்து கிளம்பி வந்து நேற்று வந்து புறப்பட்டு சென்றாங்க கைஸ். அல்லாமல் ப்ராக்டிஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னா மேக்ஸிமம் இன்றைக்கி வாய்ப்பு கம்மி தான், நாளைக்கு வந்து ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். அது இல்லாமல் இந்த இந்தியன் அணி போனதுலேருந்து மேட்ச் எப்போ ஸ்டார்ட் ஆகுது, 20ஆம் தேதி வந்து பிப்ரவரி மாதம் ஸ்டார்ட் ஆகுது. அது 1:30 மணி பங்களாதேஷுக்கும் நம்ம இந்தியாவுக்கு முதல் மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. அந்த இந்த லீக்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா CHAMPION TROPHY லீக்ல வந்தீங்கன்னா ரொம்ப வந்து சொல்கிறது ஸ்ட்ராங்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா தான் கைஸ் இருக்குது. அதுக்கடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வேறு எந்த அணியுமே ஸ்ட்ராங்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லா டீமுக்குமே ஒரு பவுலர் இல்லை, ப்ரீமியர் பவுலர்னு இருப்பாங்க. பும்ரா இல்லை, ஜெரல் கோட்ஸி சவுத் ஆப்பிரிக்காவுக்கு அந்த பக்கம் அவரு இல்லை, மிஷல் ஸ்டார்க் இந்த பக்கம் இல்லை, ஆஸ்திரேலியாவுக்கு இல்லை. இது மாதிரி பல டீமுக்கு பல பிரச்சனை இருக்குது. ஆனால் நம்ம இந்தியன் டீம் பார்த்தீங்கன்னா பேட்டிங் லைனப்பு ஸ்ட்ராங்காக இருக்குது. எந்த பக்கமும் உடைக்க முடியாத அளவுக்கு ஒரு பேட்டிங் லைனப் ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறாங்க நம்ம இந்தியன் டீம். அதே மாதிரி பவுலிங்னு சொன்னீங்கன்னா நம்ம சொல்லிக்கிற மாதிரி இல்லை, ஆனால் சொல்லலாம் அந்த மாதிரி ஒரு பவுலிங் லைனப் தான் வச்சுக்கிறாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, இந்தியன் டீம் லைன் மற்ற டீமை கம்பேர் பண்ணும்போது இந்தியன் டீம் வந்து எவ்வளோ பரவாயில்ல அப்படி தான் தோணுது என்னை பற்றி. ஏன்னா ஹர்தீப் சிங் இருக்கிறாரு, நிறைய பிளேயர், ஷமி கூட வந்துட்டார் ரிட்டன். ஷமி வந்து அந்தளவுக்கு கம்பேக் கொடுக்க முடியலனாலும் ஒரு எனக்கு தெரிஞ்சு அந்தந்த டைம் கரெக்டாக வந்து ஒரு பங்களிப்பே ஒரு டீமுக்காக கொடுத்துருவார். அதுக்கப்புறம் ஹர்ஷித் ராணா வந்துடுறாங்க, அவரு சூப்பராக தான் போட்டுனுக்கிறார். இப்போதைக்கு சூப்பராக தான் போடுறாரு, எப்படி போடுவான்னு சரி பார்ப்போம். ஆனால் அவர் சொல்கிறது நல்ல ஒரு மூவ் பண்ணிடுறாங்க இந்தியன் டீம் வந்து. சிராஜ் வந்து ட்ராப் பண்ணுது, எல்லாருமே சிராஜ் ஏன் ட்ராப் பண்ணான்னு கேள்வி கேட்குறீங்க ப்ரோ. அவர் வந்து ரோஹித் சர்மா சூப்பரான ஒரு பேட்டி கொடுத்தாரு. அவர் சொன்னதுக்கப்புறம் திருப்பி நான் சொல்லி அது பிரோஜனமே கிடையாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா ரோஹித் சர்மா வந்து சொன்ன சிராஜ் நியூ பாலில் போடுவார் நல்லா, அதுக்கப்புறம் டெத் ஓவரில் அவர் அடி வாங்கிறார், அடி அவரால் விக்கெட் எடுக்க முடியல. ஹர்ஷித் ராணா வந்து டெத் ஓவரை சூப்பராக போடுறாரு, எக்கனாமிக்கல் போடுறாரு, விக்கெட் எடுக்கிறாரு, ஓப்பனிங்லையும் நல்லா போடுறாரு, மிடில் ஆர்டரில் அந்த இதுலேயும் நல்லா பவுலிங் போடுவார். அதனால தான் அவர் கண்டிப்பாக நாங்கள் ஹர்ஷித் ராணா பேக் பண்ணோம் அப்படின்னு தெளிவாக செய்தியாளர் சந்திப்பில் ரோஹித் சர்மா சொன்னார். பதில் தெரியுதுன்னா சவுத் ஆப்பிரிக்கா நமக்கு வந்து கொஞ்சம் டஃப் கொடுப்பாங்க. என்ன தான் அவங்க பவுலிங் லைன் அவங்களோட பேட்டிங் லைனப்பு கொஞ்சம் அதிகம். நம்மள மாதிரி இந்தியன் டீம் மாதிரி 8 பேர்கிட்ட ஆடுற ஒரு பேட்டிங் லைனப்பு கண்டிப்பாக சவுத் ஆப்பிரிக்கா கிட்ட இருக்குது. கொஞ்சம் டஃப் கொடுக்குற அணியாக ஃபைனல் வரையும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் எப்படி சொல்கிறது, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்லாம் இல்லை, ஆர்ச்சர்லாம் இல்லைனா டீமே இல்லை, அந்த மாதிரி தான் இங்கிலாண்டோட நிலைமையே இருக்குது. ரோஹித் சர்மா வந்து ஒரு சூப்பரான ஒரு மூவ் பண்ணி என்னன்னா ஒரு 5 ஸ்பின்னரை கூட்டின்னு போயிரு. 5 ஸ்பின்னரில் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு கம்பல்சரி 4 ஸ்பின்னர் ஆடுறாரு. ஏன்னா அஸ்வின் வேறு டீமில் கிடையாது. அஸ்வின் இருந்தாலே ஒரு டீமுக்கு ஒரு இது சொல்கிறது பேக் ஃபோன்னே சொல்லலாம். ஏன்னா பேட்டிங்லேயும் கொடுத்துருவார், பவுலிங்லையும் கொடுத்துருவார். அவரோட திறமை வந்து கரெக்டாக வெளிப்படுத்துறாரு. ஆனால் பேட்டிங்க்கு இப்போ ரீப்ளேஸ்மெண்ட்னால தான் நம்ம வாஷிங்டன் சுந்தரேட் வந்தார். என்கிட்ட ஒரு ப்ரோ வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தார் யூடியூப்பில். என்ன கேட்டார், ப்ரோ வாஷிங்டன் சுந்தருக்கு பதில் நம்ம சிவம் துபே போய்க்கலாம். சிவம் துபே நான் குறை சொல்ல, வாஷிங்டன் சுந்தர் நான் குறை சொல்ல முடியாது. ஏன்னா வாஷிங்டன் சுந்தர் ஆல்ரவுண்டர், ஒரு பேட்டிங்கையும் ஸ்பின்னு, அவங்களுக்கு தேவை ஸ்பின்னர் தான் தேவை. ஏன்னா அதே மாதிரி அஸ்வின் மாதிரி போகிறதுனால தான் நம்ம வாஷிங்டன் சுந்தர் பக்கம் திரும்பினாங்க. ஆனால் சிவம் துபே விட்டது எனக்கு ரொம்ப கஷ்டம். வேறு ஒரு பிளேயரை வந்து ட்ராப் பண்ணி கூட நம்ம சிவம் துபே மாதிரி இல்லைன்னா ஸ்பின்னர் தேவை கண்டிப்பாக தேவை, டீமுக்கு தேவை. அவர் என்ன T20 எட்டுன்னு போயிருந்தாலும் ஓடி ஏற்றுன்னு போகிறது காரணம் சொன்னார்னா அவர் வந்து அதிக ரன் அடிக்க மாட்டார், அவர் நான் கேமியோ ஆடுவார், அதனால தான் அவர் நான் கூட்டு போகலன்னு ரோஹித் சர்மா சொல்லிட்டாரு. அதனால் அதை ஒத்துக்கு தான். ஏன்னா ஸ்ரேயஸ் இருக்கும்போது நம்ம சிவம் துபே பக்கம் திரும்பல. அதுதான் நான் ரோஹித் சர்மா. ஏன்னா ஸ்ரேயஸ் வந்து இது மாதிரி நல்லா பண்ணியிருந்தார் 2023 வேர்ல்டு கப்பில். அந்த மாதிரி ஒரு செய்கை செய்யும் போது நம்ம சிவம் துபே பக்கம் என்னத்துக்கு போகணும், அது போல் ஒரு ஸ்பின்னரை கூட்டின்னு போயிடலாம், டக்குன்னு ஒரு ஸ்பின்னர் எங்கன்னா அடி வாங்கினா கூட வேற ஒரு ஸ்பின்னர் வச்சு நம்ம சமாளிச்சிக்கலாம். இப்போ இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் ஸ்பின்னருக்கே ஆட தெரியல. அந்த நம்ம பிஷ்ணோயெல்லாம் போடுற பால அவங்களால அடிக்கவே முடியல. அந்த மாதிரி சூப்பராக பிஷ்ணோயெல்லாம் போலிங் போட வருண் சக்கரவர்த்தி பால தொடவே முடியல அவங்களால. ஏன்னா என்ன மாதிரி ஒரு இங்கிலாண்டே கண்ணில் விரல விட்டு ஆட்டினவர் வருண் சக்கரவர்த்தி. ஆனால் அந்த மாதிரி ஒரு பவுலர் இருக்கும்போது நேற்று நம்ம ஸ்பின்னர்கிட்ட போனோம், பார்த்துக்கலாம் இவங்கள வச்சு மேட்ச் பண்ணலான்னு ஒரு சூப்பரான பண்ணிக்கிறாரு நம்ம ரோஹித் சர்மா. பார்த்துக்கலாம், எனக்கு தெரிஞ்ச ஒரு சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் CHAMPION TROPHY start ஆச்சுன்னா. ஆனால் இதில் ஹாட்ஸ்டார்லேயும் கிடையாது, ஜியோ சினிமா லைவ் கிடையாது. நம்ம காசு கட்டி தான் இதுக்கப்புறம் டெலிகாஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. 340 149 இன்னும் சொல்லிக்கிறாங்க. பார்ப்பாங்க என்ன பண்ண போகிறோம் தெரியல இந்திய அணி. உங்களுக்கு வந்து WPL வந்து கண்டென்ட் உங்களுக்கு தேவைப்படுது. போன வருஷம் நான் போட்டிருந்த WPL பற்றி உமன்ஸ் பிரீமியர் லீக் வந்து IPL மாதிரி நடந்துச்சு. உங்களுக்கு அந்த மாதிரி வீடியோ வேணால் மறக்காம சேனலில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. அது வேணும்னா நான் உங்களுக்காக அந்த வீடியோ எடுத்துன்னு வரேன். மறக்காம நம்ம சேனல் புதுசாக வேறு வந்தால் மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்.